அன்பு நண்பர்களே, தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இந்த காட்சி அதாவது காரைதீவு உங்கள் நிந்தவூரை அடைய போகின்ற முன்னால் இருக்கின்ற காரைதீவு. அதாவது காரைதீவு வந்து சொன்னால் அந்த கோயிலுக்கு முன்னுக்கு இந்த போட்டிருக்கிறாங்க. இது கொழும்பிலேருந்து கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க கொழும்பில். இதில் விலைகள் ரேசிங் பைக்கெல்லாம் பாருங்க. இன்னைக்கு இப்படி ரேசிங் பைக் வச்சுருக்காங்க. ஒரிஜினல் ரேசிங் இது சொல்கிறாங்க. இன்னைக்கு இது என்னன்னா ஒன்றோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா இப்படி போய் வச்சுருக்காங்க. நிறைய ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வச்சுருக்காங்க. இன்னைக்கு நிறைய ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வச்சுருக்காங்க. இப்போ வந்தால் உங்களுக்கு கொள்முதல் செய்யலாம். நல்ல ஸ்பீடாக வே வேலை செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஒவ்வொரு கலரும் இருக்குது, சிவப்பு, நீலம் பாருங்க வச்சுருக்காங்க. அங்கால பார்த்தா அங்காலே அந்த கலர் ஆகி கொஞ்சம் விலை குறைஞ்ச இருக்கு. என்ன என்ன இருக்குது? இதெல்லாம் எண்ணூறுரூவா. இன்னும் ஏரோப்ளேன் பாருங்கள், இதை வச்சுருக்காங்க. ஆ என்ன இருக்குது? நம்ம வாங்கி ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு மாஷா தான் சொல்லி வாங்கியிருக்கீங்களே, சந்தோஷம் தானே? ஓகே. ஆ ஆ இதுக்கு இந்த இதுக்கெல்லாம் எண்ணூறுரூவாவாம். இன்னும் இது கொஞ்சம் கூட இப்படி வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்கிற இங்கே. இது இப்போ காரதுலாம் இருக்கா, காரது கோயிலுக்கு முன்னு கொண்டாந்து வச்சுருக்காங்க. கொழும்பாலேருந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்தால் பிள்ளைகளுக்கு வாங்கலாம். என்ன இப்படி இப்போ கல்மணி போய் அங்கே போய் அவசர போகிறது இப்படி வாங்கலாம். பாருங்கள் என்ன எப்படி இருக்கு, நிறைய இருக்குது. இந்த பச்சை கலரில் இருக்க உலக மிஷின், ஆமாம், அகலக்கடையாம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவா எல்லாமே வச்சுருக்காங்க. அறநூறுவா எழுநூறுவாக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ உங்களை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆட்கள் வந்து வாங்கி தான் இருக்காங்க. மஷாதாண்டியாலே இப்படி இருக்கு. மொதல் என்ன தட்டில் ஓடுறது என்ன இதெல்லாம் வச்சுருக்காங்க மஷாதாண்டியால்.
என்ன கூட்டி போய் கொண்டு போய் காட்ட போறீங்களாக்குமா?
இப்படி பாருங்கள், இப்படி பார்த்தா உங்களுக்கு வாங்க. எவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்காங்க பாருங்க. ஆட்கள்லாம் வந்து வாங்குறாங்க. ரெண்டு தூரத்துக்கு வச்சுக்காங்க பார்த்தீங்களா? அங்கெல்லாம் வாங்கி போகிறாங்க. அப்போ நீங்களும் இதில் பங்கு பார்த்தலாம்.